உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு எனது அன்பான காலை வணக்கங்கள். ஏன் தமிழை ரொம்ப பெருமையா பேசுறோம்னா, அது என்னுடைய தாய்மொழின்றதுக்காக மட்டும் கிடையாதுங்க. நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான செய்திகளை இந்த மொழி நமக்கு வழங்குகிறது. இப்ப நான் ஒரு செய்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் பாருங்க. ஒரு நம்ம எடுக்கிற செய்தியில, எடுக்கிற முயற்சியில வெற்றி அடையணும்னு நம்ம எல்லாருக்குமே விருப்பம் இருக்கும் இல்லைங்களா? எந்த செய்தியாக இருந்தாலும் நான் முயற்சி செய்யறேன்னா நான் வெற்றி அடையணும், அதானுங்களே. ஆனா சில சமயத்துல வெற்றி வாய்ப்பை இழக்கிற மாதிரி ஆயிரும். இப்ப வெற்றி வாய்ப்பை இழக்கிறதுக்கு வேற காரணங்கள் இருக்கலாம். நீ சரியா இருக்கியான்னு பாத்துக்கோ அப்படின்னு நம்முடைய ஒரு பழம்பாட்டு சொல்லுது. ஒரு பட்டியல் தருது. இந்த பட்டியலை நீ சரியா பயன்படுத்தினா நீ கண்டிப்பா ஜெயிப்ப, வெற்றி அடைவாய். அது நீ தேர்வுக்கு போற மாணவனாக இருந்தாலும் சரி, நேர்காணலுக்கு வேலைக்காக போறவரா இருந்தாலும் சரி, அல்லது நீ ஒரு நிறுவன அதிகாரியாக இருந்து ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த பட்டியலை மனசுல வைத்துக் கொள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பாடம். குமரகுருபரர்னு ஒரு ஐயா இருந்தாருங்க. வைகுண்டம், திருவைகுண்டம்ன்ற பகுதியில பிறந்தவர். இன்னைக்கு ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னால பிறந்தவர். அவருடைய வரலாறு என்ன சொல்லுகிறது? அவர் பிறக்கும் போது ஊமையாம் என்றால் அந்த பேச்சு இல்லாத ஒரு நிலையில தான் பிறந்தார். ஆனால் அவருடைய முயற்சி, இறையருள் இதெல்லாம் சேர்ந்து அவருக்கு நல்ல பேச்சு வந்து சிறந்த கவிதைகளை வழங்கினார். அதுலதான் இப்ப நான் சொன்ன பாருங்க, இந்த வெற்றி அடைவதற்கான வழி என்னென்ன தேவை வெற்றி, அந்த பட்டியல் எப்படி தொடங்குறார் அவர்னா, காலம் அறிந்து. எந்த செய்தியாக இருந்தாலும் அதுக்கு காலம் இருக்குப்பா, அந்த காலம் வேண்டும். காலம் இல்லை, காலம் தவறி செய்யக்கூடிய எதுவும் சரியா வராது. இதோட நிறுத்திக்கங்க. இப்ப காலம் அறிந்து அப்படின்றதுக்கு எதெல்லாம் சொல்லலாம் நீங்க பாருங்க. மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க உணவு எடுத்துக்கிறீங்களே அதுவே அந்த காலம் தவறக்கூடாது. காலம் தவறி சாப்பிட்டா அசிடிட்டி, அமிலங்கள் சுரந்து உங்களுக்கு அல்சர்ன்ற நோய் வர வாய்ப்பு இருக்கு. இத்தனை மணிக்கு காலை உணவு, பிற்பகல் உணவு, இரவு உணவு, இத்தனை மணிக்கு நீங்க இடையில டீ காஃபி அருந்துறது, தேநீர். இது அப்ப சாப்பிடுறதுக்கு மட்டும் இல்லைங்க, தேர்வுக்கு படிக்கிற மாணவன்ல தொடங்கி இல்ல ஒரு புதுசா நிறுவனம் தொடங்குற எதுவா இருந்தாலும் அந்த காலம், இந்த சரியான நேரத்துல அதை செய்யணும். நீங்க அந்த பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, மழை பெய்யறப்ப உப்பு விற்க போனா என்ன ஆகும், காற்றடிக்கிறப்ப மாவு விற்க போறது. இது தமிழ்ல சொல்லக்கூடிய பழமொழி. என்ன பொருள்னா, எந்த முயற்சியை நீ எடுத்தாலும் சரியான காலத்தில் அதை எடுங்கள்.
அப்ப குமரகுருபரருடைய பாட்டு முதல் வரி எப்படி தொடங்குதுங்க? காலம் அறிந்து. ரெண்டாவது ஆங்கு இடம் அறிந்து. வெறும் எந்த நேரம்னு பார்த்தா மட்டும் பொருள் இல்லைங்க, எந்த இடத்துல நம்ம அதை செய்ய போறோம். இடம் முக்கியமா இல்லையா? நான் வந்து ஒரு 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 இப்போ ஒரு துக்க வீட்டுக்கு போய் நம்ம நடந்து கொள்றதுக்கும், ஒரு திருமண வீட்டுல போய் நம்ம நடந்து கொள்றதுக்கும், ஒரு நேர்காணலுக்கு நீங்க போய் அங்க நடந்து கொள்றதுக்கும், ஒரு அப்பதான் குழந்தை பிறந்திருக்கக்கூடிய மகிழ்ச்சி சூழல்ல போறதுக்கும் பேச்சு சொற்கள் வித்தியாசப்படுமா இல்லையா சொல்லுங்க? நீங்க துக்க வீட்டுல பயன்படுத்தக்கூடிய சொற்களை மங்களகரமான திருமண வீட்டுல பயன்படுத்தலாமா? அதான் வேடிக்கையா சொல்லுவாங்க. இப்போ சாதாரணமா ரொம்ப அதிகமான எடை இருக்கக்கூடிய ஒண்ணு என்ன சொல்லுவாங்கன்னா, பேச்சு வழக்குல பொணம் கணக்குதுன்னுவாங்க. பேச்சு வழக்குல ஒரு திருமண வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கும் போது மணப்பெண்கள் மணமகன் உட்கார்ற அந்த நாற்காலி எல்லாம் கொண்டு வா அப்படின்னா, அப்ப போய் இந்த சொல்ல சொல்லலாமா? என்ன ஆகும்? தமிழ் அதை இடக்கரடக்கல்னே பேசுகிறது. சில சொற்களை சில இடங்கள்ல பேசணும், பேசக்கூடாது. அப்போ காலம் அறிந்து இடம் அறிந்து எந்த இடத்தில் நான் இதை செய்ய போகிறேன், எதுவாக இருந்தாலும் உங்க வாழ்க்கையில நீங்க ஒண்ணுமே இல்லை, நீங்க ஒரு நிறுவனம் தொடங்குறீங்க, ஒரு உணவகம் தொடங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதியில அதை தொடங்கினா தானங்க சரியா இருக்கும். மக்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல நீங்க வந்து எவ்வளவு பெரிய உணவகம் தொடங்கினாலும் யார் வருவா? அப்ப காலம் அறிந்து ஆங்கு இடனறிந்து, ரெண்டு சொன்னாரா? மூணாவது பாருங்க, செய்வினையின் மூலம் அறிந்து. என்ன செய்ய போறோமோ அதை புரிந்து கொள். முதல்ல செய்யறது செய்யறதுன்னு பேசுறோம், கடமை கடமைன்னு பேசுறோம், என்ன அதை முதல்ல தெரிஞ்சுக்க. என்ன செயல் நான் செய்ய போறேனோ அதை பற்றி பூரணமா தெரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? மறுபடியும் சொல்லுங்க, நீங்க வந்து ஒரு தனிப்பட்ட முயற்சியில நீங்க ஒரு கம்பெனி தொடங்கி நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா அதை பற்றிய பூரண விவரங்கள் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? நீங்க ஒருத்தரை வேலைக்கு எடுக்கிறீங்க, ஒரு ஓட்டுநரை நீங்க வேலைக்கு எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், யாரை ஓட்டுநரா எடுப்பீங்க? உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான உறவினர் ஒருத்தர் பேரை பரிந்துரை செய்யறார், ரெக்கமெண்டேஷன். ஆனா அவர் இப்பதான் லைசன்ஸ் வாங்கி கொண்டு வர்றார். அப்ப அவரை சேர்த்தா எப்படி இருக்கும்? அப்போ என்ன வேலைக்கு நமக்கு ஆட்கள் தேவை, அல்லது நம்ம என்ன செய்ய போறோம்? இப்ப காலம் அறிந்து, இடம் அறிந்து, செய்வினையின் மூலம் அறிந்து, எதை செய்ய போறோமோ அதற்கான சூழ்நிலைகளை முழுவதுமாக அறிந்து, மேலும் விளைவு அறிந்து நான் ஒரு செயலை செய்ய போறேன்.
இந்த செய்தா என்ன ஆகும்ன்றத முதல்ல யோசிச்சுக்க. பல சமயங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம பேசுறதுதான் என்ன விளைவை ஏற்படுத்தும்னு தெரியாம பேசுவோம். அது இப்படி ஆகும் நான் நினைக்கலைங்க சொல்றோமா இல்லையா? சொற்கள். அதே மாதிரி நான் உன்னை செய்ய போக, இந்த தமிழ்ல மறுபடியும் பழமொழி உண்டு, நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்ததுன்னு பழமொழி சொல்லுவாங்க. பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிஞ்சிருச்சு. இன்னொரு பழமொழி, கிணறு வெட்ட பூதம் கிளம்பிருச்சு. என்ன பொருள் என்றால் விளைவு அறிந்து, இப்ப காலம் அறிந்து, இடம் அறிந்து, செய்வினையின் மூலம் அறிந்து, அப்புறம் விளைவு அறிந்து, அந்த தெளிவு எனக்கு இருக்கணும். நான் இதை செய்தா இது நடக்கும்ன்ற தெளிவோட நான் போகணும். அடுத்து ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. இது மட்டும் இல்ல, சூழ்வன சூழ்ந்து என்றால் ஆங்கிலத்துல நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா, பிளானிங் அண்ட் எக்ஸிகியூஷன் சொல்லுவாங்க. திட்டமிடுதல், செயல்படுத்துதல். எந்த வேலையும் சரியான திட்டம் இல்லாவிட்டால் காலம், இடம், செய்வினையின் மூலம் விளைவெல்லாம் நீங்க சிந்திச்சுட்டு கூட திட்டமிடலைன்னா சரியா இருக்காது. அப்போ அதை சூழ்வன சூழ்ந்துன்னா எதை செய்தால் சரியாக இருக்கும் என்கிற தெளிவோடு நான் ஒரு செய்தியை அணுகுவது. அப்புறம் இன்னொன்னு சொல்றார், துணை வழி அறிந்து. யார் என் கூட இருக்க போற? நான் ஒரு செய்தியை தனியா செய்ய போறேனா இல்லையா? யாராவது ஒருத்தர்னா பார்ட்னர் வச்சுக்கோங்க, பங்குதாரர்னு சொல்லுவோம் பாருங்க, யாரை வச்சுக்க போற கூட. ஏன்னா பல சமயங்கள்ல யாரை நம்ம நம்பி கூட வைக்கிறோமோ அவங்களாலேயே வில்லங்கம் வரும் பாருங்க. குமரகுருபரர் இந்த ஐயா ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னால தோன்றி வாழ்ந்தவர். ஒரு செயல்ல வெற்றி அடையணும்னா என்ன தேவைன்னு ஒரு பட்டியல், ரொம்ப அழகா பட்டியல் போட்டு, காலத்தை புரிந்து கொள், இடத்தை புரிந்து கொள், நீ செய்வதனுடைய மூலத்தை புரிந்து கொள், அதனுடைய விளைவை புரிந்து கொள், திட்டமிடு, யார் துணை என்று பார்த்து பட்டியல் தரார் பாருங்க. இந்த ஒரு பட்டியல் போதுங்க, அதை சரியா புரிந்து கொண்டால் வாழ்க்கையில வெற்றி அடையலாம். இதுதான் தமிழ் நமக்கு சொல்லும் வழி.